ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீத்தாப்பழம் எல்லோரும் பார்த்துருக்குறோம், சாப்பிட்ருக்குறோம். ஆனால் அது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா அவ்வளோ ஆச்சரியப்பட்டுருவீங்க. இப்போ வந்து இந்த சீதாப்பழத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சீதாப்பழத்தில் அதிகமாக vitamin C, antioxidants, calcium, magnesium, iron, potassium, niacin இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பழம் இது. அதிலும் தைராய்டுனால் வர்ற வெயிட்டை குறைக்கிறதுக்கு உதவி செய்து, கர்ப்பிணி பெண்களுக்கு வர்ற கொமட்டல், வாந்தி இது மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் இது குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பழத்தில் இருக்கிற நியாசின், டயட்டின், நார்ச்சத்தெல்லாம் இந்த கொலஸ்ட்ராலை குறைச்சி இருதய சுவர்களை வலிப்படுத்துகிறது. அதனால மாரடைப்பை குறைக்கிறது, செரிமான பிரச்சனைகளை குறைக்குது, சுகரை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த பழத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைய இருக்கிறதுனால இது ப்ளட் ப்ரெஷரை குறைக்குது. இந்த பழம் சாப்பிடவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.